அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு யாரோ ஒருத்தியின் டைரி குறிப்புகள். கதையாசிரியர் நிலா ரசிகன். கதைப்பதிவு ஜூலை முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு. புத்தகம் இல்லாத ரயில் பயணத்தை என்னால் நினைத்து கூட பார்க்கவே முடியவில்லை. வேலை விஷயமாக மும்பை கிளம்ப வேண்டும் என்பதால் பழைய புத்தகம் ஏதேனும் வாங்கிக் கொள்ளலாம் என்று திருவல்லிக்கேணி சென்றேன். அங்கே ஒரு பழைய புத்தக கடையில் தான் அந்த டைரியை முதன் முதலாய் பார்த்தேன். முதல் நான்கைந்து பக்கங்கள் கிழிந்த நிலையில் புத்தகம் ஒன்றின் கீழ் கசங்கிய நிலையில் இருந்தது. ஏதோ ஒரு ஆர்வத்தில் எடுத்து பிரித்தேன். முத்து முத்தான கையெழுத்து அந்த டைரியை நிரம்பி இருந்தன. எழுத்து பிழைகள் அதிகமாய் தென்பட்டது. பத்து ரூபாய் கொடுத்து வாங்கி வந்துவிட்டேன். தாதர் எக்ஸ்பிரஸ் மும்பை நோக்கி கிளம்ப ஆரம்பித்தவுடன் டைரியை திறந்தேன். டைரிக்கு சொந்தமானவன் பெயர் இல்லாத நிலையில் ஐந்தாவது பக்கத்திலிருந்து படிக்க ஆரம்பித்தேன். உடனே புரிந்து போனது, இது சிறுமி ஒருத்தியின் டைரி என்று. ஏழு வருடங்களுக்கு முன்புள்ள டைரி ஜனவரி ஆறு வரை கிழிந்து விட்டதால் ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து ஆரம்பித்தேன். ஜனவரி ஏழு. இன்னைக்கு என்னோட பன்னிரெண்டாவது பிறந்த நாள். ராத்திரி ரயில்ல நான் மும்பை போகணும்னு அம்மா சொன்னா. இனிமே நான் அங்கதான் வேலை பார்க்க போறேன்னு சொன்னா. சொல்றப்போ ஏன் அழுதான்னு தெரியல. நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இறுக்கி கட்டி பிடிச்சுட்டா. ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு அண்ணன் வந்து என்னை கூட்டிக்கிட்டு போனான். சந்தோஷமாக டாட்டா காட்டினேன். அம்மா முந்தானையில் முகத்தை பொத்திக்கிட்டு அழுதா. ஜனவரி ஒன்பது. மும்பை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போக காரை அனுப்பி இருந்தாரு முதலாளி. கார்ல ஏறியவுடன் சாப்பிட பச்சை கலர் ஆப்பிள் தந்தாரு டிரைவரு. அவ்வளோ ருசியான ஆப்பிளை நான் சாப்பிட்டதே இல்லை. அரை மணி நேரத்துல வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். முதலாளி சிவப்பா உயரமாயிருந்தாரு. அவரை தவிர வீட்டுல வேறு யாரும் இல்லை. இவ்வளோ பெரிய பங்களாவை எங்க கிராமத்துல நான் பார்த்ததே இல்லை. எனக்கு வீட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜனவரி பத்து. இன்னைக்கு காலையில எழுந்தவுடன் குளிச்சுட்டு வீட்டை துடைச்சிட்டு இருந்தேன். மேல் மாடியிலிருந்து முதலாளி கூப்பிட்டாரு. அவர் ரூமுக்கு போனவுடன் என்னை இறுக்கி கட்டு பிடிச்சுக்கிட்டு முத்தமிட ஆரம்பிச்சாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நிறைய முத்தம் கொடுத்துக்கிட்டு நிறைய சாக்லேட் தந்தாரு. எனக்கு ஏன் முத்தம் தந்தாருன்னு தெரியலை. சாக்லேட் நிறைய தந்த முதலாளியை ரொம்ப பிடிச்சிருக்கு. ரயிலில் எல்லோரும் உறங்கி விட்டார்கள். மிடில் பெர்த்தில் படுத்துக்கொண்டு டைரிக்குள் ஆழ்ந்திருந்தேன் நான். ஜனவரி பதினொன்று. இன்னைக்கு அவரு ரூமுக்குள் என்னை கூப்பிட்டாரு. நிறைய சாக்லேட் கிடக்கும்னு நினைச்சுக்கிட்டு ஓடினேன். அவரோட இடது கையில ஊசி குத்திக்கிட்டு ஏதோ உளறினார். என்னை இழுத்து என் ட்ரெஸ்ஸை கழட்ட சொன்னார். எதுக்கு அப்படி சொன்னார்னு புரியாம ட்ரெஸ்ஸை கழட்டினேன். ஏசு குளிரில் என் உடம்பு நடுங்க ஆரம்பிச்சிருந்தது. அவர் ரூமை விட்டு வெளியே வரும்போது உடம்பு வலி தாங்க முடியல. வலி மறக்க நிறைய சாக்லேட் சாப்பிட்டேன். ஏன் அப்படி செஞ்சார்னு புரியலை. டைரியை படித்து கொண்டிருந்த எனக்கு கைகள் நடுங்க ஆரம்பித்தது. மெதுவாக அடுத்த பக்கத்தை புரட்டினேன். ஜனவரி பன்னிரண்டு. இன்னைக்கு என்ன மாதிரி நாலு சின்ன பொண்ணுங்க வந்தாங்க. அவங்களும் என் கூட தான் இருப்பாங்கன்னு சொன்னாரு முதலாளி. எனக்கு சாக்லேட் கிடைக்கிறது குறைஞ்சு போச்சு. பிப்ரவரி பத்து.
இங்க வந்து ஒரு மாசம் ஓடிடுச்சு. ஒரு வாரத்தில் வர்றேன்னு சொன்ன அம்மாவும் வரலை. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. அம்மாவோட மடியில படுக்கணும். இந்த ஒரு மாசத்துல இருபதுக்கு மேற்பட்ட பொண்ணுங்களை வேலைக்கு வச்சுட்டாரு முதலாளி. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கா. அவளும் கிராமத்துல இருந்தான் வந்திருக்காளாம். பெயர் திவ்யா. திவ்யாருக்கு அம்மா கிடையாதாம். அவளோட அப்பா இங்க வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ ராத்திரி அடிக்கடி தூக்கம் கெடுகிறது. தினமும் நாலு அஞ்சு பேர் வர்றாங்க. உடம்பு வலி, உயிர் போகுது. பிப்ரவரி இருபது. அம்மா நீ எப்போ வருவே? உனக்கு எழுதின லெட்டருக்கு ஏன் பதில் போடலை? எனக்கு அழுகையா வருதுமா. ஒரு வாரமா காய்ச்சலு. திவ்யா மட்டும் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தாமா. யாருமே கவனிக்கலம்மா. நீ வருவியா மாட்டியா? ரயிலை விட வேகமாய் தடதடத்தது என் இதயம். அதற்கு மேல் வாசிக்க முடியாமல் மூடி வைத்துவிட்டு படுக்கையிலிருந்து இறங்கி அருகில் இருந்த கதவை திறந்து சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டேன். மீண்டும் படுக்கைக்கு வந்து டைரியை திறந்தேன். மார்ச் பன்னிரண்டு. இரண்டு நாளா நான் சாப்பிடலை. திவ்யா செத்து போயிட்டா. பாவாடையெல்லாம் ரத்தமா இருந்துச்சு. முதலாளி கொஞ்சம் கூட கவலைப்படல. ரெண்டு பேர் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு. முருகா முருகான்னு நூத்தி எட்டு தடவை எழுதினப்புறம் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கேன். மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்னர் டைரி வெறுமையாக இருந்தது. எந்த ஒரு பக்கத்திலும் எதுவும் எழுதப்படவில்லை. மும்பையில் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தப்பட்ட ஒரு சிறுமியின் டைரி சென்னையில் எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படியெனில் அந்த நகரத்திலிருந்து தப்பிச்சு சென்னை சென்றிருப்பாளோ? இப்போது உயிருடன் இருப்பாளா? ரொம்ப நேரம் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தேன். பின்னிரவில் உறங்கி விட்டேன். மறுநாள் இரவு மும்பையை அடைந்தது ரயில். இரு நாட்கள் அலுவலக பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை வந்தடைந்தேன். மனசுக்குள் அந்த சிறுமியின் கதறல் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஏழு வருடங்களுக்கு முன் சிதைந்து போன அந்த சிறுமியின் நினைவு இரண்டு வாரங்களுக்கு என் மனசுக்குள் சுற்றி கொண்டிருந்தது. நின்றால் நடந்தால் அச்சிறுமியின் நிழல் முகம் நினைவு திரையில் ஆடிக்கொண்டிருந்தது. அலுவலகத்தில் திடீரென்று என்னை ஜான்சியில் உள்ள கிளைண்டில் ஆபீஸுக்கு டெபுடேஷனில் அனுப்ப முடிவெடுத்தார்கள். அரை மனதாக சம்மதித்தேன். சென்னையிலிருந்து தில்லிக்கு விமானத்திலும் தில்லியிலிருந்து ஜான்சிக்கு ரயிலிலும் செல்ல முடிவாகியது. பயணம் என்பது எனக்கு எப்போதுமே உவப்பானது. எத்தனை எத்தனை மனிதர்கள், எத்தனை விதமான வாழ்க்கை முறைகள் பார்க்க பார்க்க அதிசயமாயிருக்கும் எனக்கு. பம்பாய் பயணத்தின் போது படித்த அச்சிறுமியின் ஞாபகம் இன்னும் மறக்க முடியாததாக இருந்தது. தில்லி பனிக்காற்று மூச்சை அடைத்தது. சென்னை டிசம்பர் குளிருக்கே நடுங்கி போவேன். நல்ல வேளை மப்ளர் ஜர்க்கின் எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். ரயில் நிலையத்தில் புத்தகங்கள் வாங்கி கொண்டு என் கோச்சினை தேடி பெட்டி படுக்கைகளை வைத்துவிட்டு என் சீட்டில் அசதியுடன் அமர்ந்தேன். கையில் இந்தியா டுடே. அசிரத்தையாக அதை புரட்டி கொண்டிருக்கும் போது இருபது வயது மதிக்கத்தக்க இளம் பெண் என் இருக்கைக்கு நேர் எதிரில் வந்து அமர்ந்தாள். நெற்றி வகையில் குங்குமம் இருந்தது. லட்சணமாக இருந்தாள். தமிழ்நாட்டு பெண் என்று பார்த்ததும் தெரிந்தது. அவள் சீட்டில் அமர்ந்து ஜன்னல் கணவரிடம் பிரியா விடை கொடுத்து கொண்டிருந்தாள். ரயில் மெல்ல மெல்ல நகர்ந்தது. அதனுடன் அவளும் கொஞ்ச தூரம் நடந்து வந்தான். அவர்கள் மராத்தியில் பேசிக் கொண்டார்கள்.
அவன் கண் பார்வையில் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தாள். பின் அந்த கம்பார்ட்மெண்டை ஒரு நோட்டம் விட்டாள். என் முகத்தில் அவள் விழி ஓரிரு நிமிடம் அதிகமாக நிலை பெற்று பின் மாறியது. நான் புத்தகம் வாசிப்பது போல் பாசாங்கு செய்து கொண்டு அவளை கவனித்துக் கொண்டிருந்தேன். பிறன் மனை நோக்காத பெரும் குணத்தான் தான் ஆயினும் அழகான ஒரு தமிழ் பெண் எதிரே இருக்க எப்படி பேச்ச ஆரம்பிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அவள் சற்று நேரத்தில் கைப்பையிலிருந்து ஒரு டைரியை எடுத்தாள். ரயிலின் ஆட்டத்திற்கெல்லாம் சளைத்தவள் இல்லை போல் கோணல் மாணலாக ஏதோ எழுத ஆரம்பித்தாள். எட்டி பார்ப்பது நாகரிகமற்ற செயல் என்பதால் அமைதியாக இருந்தேன். அவள் கைப்பையில் டைரியை வைத்துவிட்டு சாப்பிட ஆரம்பித்தாள். அதன் பின் அப்பர் பர்த்தில் ஏறி கைப்பையை தலையணாக வைத்து படுத்து தூங்கியே விட்டாள். எனக்கு லோயர் பர்த்து. அடிக்கடி மேலே பார்த்து கொண்டு இருந்தேன். ரயில் சற்றென்று ஒரு இடத்தில் குலுங்கி நின்றது. யாவரும் நல்ல உறக்கத்தில். இவளின் பையிலிருந்து நழுவி ஏதோ கீழே விழுந்தது. அதை அறியாமல் ஆழ்ந்த உறக்கத்திருந்தாள் அவள். சற்றென்று குனிந்து அதை கையில் எடுத்தேன். அவளின் டைரி. என்ன இது? என் வாழ்க்கையில் டைரி அடிக்கடி குறுக்கிடுகிறதே. இது என்ன இடியை என் தலையில் இறக்கப் போகிறதோ? பேசாமல் அதை அவள் பையில் வைத்து விடலாமா என்று நினைத்தேன். அவள் விழித்து கொண்டால் என்ன நினைப்பாள்? திருடன் என்று கத்துவாள். ச்சே, என்ன தர்ம சங்கடம்! எல்லாவற்றையும் மீறி ஆர்வத்தில் டைரியை கைகள் நடுங்க அந்த மெல்லிய விளக்கொளியில் வாசிக்கத் தொடங்கினேன். அவள் இன்றைய தேதியில் தன் கணவர் மிஸ்ராவை பிரிந்து வேலை நிமித்தமாக போவதை பற்றி எழுதியிருந்தாள். முந்தைய பக்கங்கள் எல்லாவற்றிலும் அழகு தமிழ். அவள் கணவன் புராணம்தான். சில அந்தரங்கமானவற்றை கூட எழுதியிருந்தாள். ஒரு பக்கத்தை வாசித்த போது என் இதயம் துடிப்பதை ஒரு நொடி நிறுத்தி கொண்டது. அவள் பம்பாய் சிவப்பு விளக்கு பகுதியிலிருந்து மீட்டு எடுக்கப்பட்ட பெண். அவமானத்தின் கரை படிந்த தன் வாழ்வை எப்படி சமன் செய்வது என தெரியாமல் சிறு வயதில் அரைகுறையாக கிறுக்கிக் கொண்டிருந்த ஓவிய முயற்சிக்கு உயிர் கொடுக்க மிஸ்ராவிடம் மாணவியாக சேர்ந்ததும் அவர் இவளின் அன்பாலும் திறமையாலும் ஈர்க்கப்பட்டு மனைவியானதையும் விரிவாக எழுதியிருந்தாள். எழுதும்போது கண்ணீர் சிந்திருக்க வேண்டும். சில எழுத்துக்கள் அழிந்திருந்தது. வாழ்க்கை என்னும் ஓவியம் அவளை சிதைத்து அலங்கோலமாக்கிவிட்டு பின் அழகாக்கியும் பார்த்துவிட்டது. அழகு, அலங்கோலம் இவையெல்லாம் அவரவர் மனப்பான்மை. மேலும் அந்த டைரியை என்னால் வாசிக்க முடியவில்லை. அச்சிறுமியின் டைரியும் இந்த யுவதியும் ஒரே ஒரு தானா, அல்லது இருவரின் வாழ்க்கை சூழல் ஒரே விதத்தில் இருந்திருக்கின்றதா? இருவரும் தமிழ் பெண்கள் என்பதை தவிர வேறு ஒரு குறிப்பும் என்னிடம் இல்லை. அந்த குழந்தை கையெழுத்திற்கும் இந்த முதிர்ந்த எழுத்திற்கும் உண்டான வித்தியாசங்களை கண்டறியும் திறன் எனக்கில்லை. எப்படியோ மனம் கனத்து கிடந்த நான் புதிதாய் ஏதோ ஒன்று எனக்குள் உட்புகுந்தது போன்ற ஆசுவாசத்துடன் கண்கள் மூடி உறங்க ஆரம்பித்தேன். கனவில் கைகோர்த்து சென்றன சிறுமி ஒருத்தியும் இளம்பெண் ஒருத்தியும். எங்கும் நிற்காமல் அதிவேகமாக ஓடிக்கொண்டிருந்த ரயில்.